தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 1 பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்டில் Combined Civil Service Examination Group 1 கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். குரூப் 1 நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதணும். அதை கிளியர் பண்ணால் தான் மெயின் எக்ஸாமுக்கு போக முடியும். மெயின் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இன்டர்வியூ, அதுக்கப்புறம் போஸ்டிங் வாங்கிக்கலாம். அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட் அண்ட் டைம், முக்கிய நாட்கள் மற்றும் நேரத்தை பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 28/3/2024 இன்னைய தேதியில் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 27/4/2024. அதாவது ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்குறாங்க. கடைசி தேதியான 27/4/2024 அப்ளிகேஷன் அதுக்கப்புறம் போட முடியாது. அதற்கப்புறம் அப்ளிகேஷனை சரி பண்ணுறதுக்கு 3 நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த தேதியில் உங்களுடைய அப்ளிகேஷனில் ஏதாவது திருத்தம் பண்ணால் திருத்தம் பண்ணிக்கலாம். 2/5/2024 முதல் 4/5/2024, 3 நாளைக்கு நீங்கள் ஏதாவது உங்களுடைய அப்ளிகேஷன் திருத்தம் பண்ணால் பண்ணிக்கலாம். எக்ஸாம் தேதி 13/7/2024. 13ஆம் தேதி ஜூலை மாதம் எக்ஸாம் நடக்க போகுது. போஸ்ட் அண்ட் வேக்கன்சியை பற்றி பார்க்கலாம். குரூப் 1 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்னென்ன போஸ்டெல்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். டெப்டி கலெக்டர் போஸ்டிங்க்கு 16 வேக்கன்சி இருக்குது. Deputy Superintendent of Police DSP போஸ்டிங்க்கு 23 vacancy. Assistant Commissioner Commercial Tax அதில் 14 posting. Deputy Registrar of Cooperative Society 21 வேக்கன்சியை கொடுத்துருக்குறாங்க. Assistant Director of Rural Development 14 posting. District Employment Officer மற்றும் District Officer Fire and Rescue Service ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் 90 பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு குறைந்தபட்ச வயது 21, அதிகபட்ச வயது 34. ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வயது தளர்வு கொடுத்துருக்குறாங்க. அதாவது BC, MBC, BCM, SC community, ST இவங்களுக்கெல்லாம் அதிகபட்ச வயது 39ஐ நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதாவது குறைந்தபட்ச வயது 21, அதிகபட்ச வயது 39. இந்த வயதுக்குட்பட்டவர்கள் கண்டிப்பாக இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணி எழுதலாம். இந்த குரூப் 1 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ, ஐடிஐ டிகிரியாக வராது. நீங்கள் பேச்சுலர் டிகிரி எது படிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிஎஸ்பி போஸ்டிங் மற்றும் District Officer Fire and Rescue Service இந்த ரெண்டு போஸ்டிங்கை மட்டும் ஹைட் அண்ட் செஸ்ட்டை எலிஜிபிலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. ஆண்களுக்கு 165 சென்டிமீட்டர் ஹைட்டும் பெண்களுக்கு 155 சென்டிமீட்டர் ஹைட்டும் இருக்கணும். எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன், இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தகுதி தேர்வு தான். 200 ஒன் மார்க் கேள்விகள் கேட்பாங்க. அதில் ஜென்ரல் ஸ்டடீஸில் 175 கேள்விகளும், ஆப்டிடியூட் அண்டு மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டில் 25 கேள்விகளும், ஆக 200 கேள்விகள். ஒரு கேள்விக்கு 1.5 மார்க்கு, 300 மார்க்குக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. அதில் யார் அதிக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்கள மெயின்ஸ் எக்ஸாமுக்கு தேர்வு பண்ணுவாங்க. இது தகுதிக்கான தேர்வு தான். செலெக்ஷன் பண்ண இந்த மார்க்கை எடுத்துக்க மாட்டாங்க. ப்ரீலிமினரி எக்ஸாமை கிளியர் பண்ணாதான் மெயின் எக்ஸாமுக்கு மூவ் ஆக முடியும். மெயின் எக்ஸாமில் உள்ள டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷனாக இருக்கும். அதாவது ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு நீங்கள் டீட்டெயில்ஸாக எழுதணும். இதில் 1 மார்க்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. மெயின் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணுறதுக்கு 4 பேப்பர் எழுதணும். Paper 1, paper 2, paper 3, paper 4. ஒவ்வொரு பேப்பருக்கும் மார்க்ஸ் உண்டு. அதிகமாக அவர்களை தான் தேர்வு பண்ணுவாங்க. அதற்கப்புறம் இன்டர்வியூக்கு போகணும். இன்டர்வியூவில் 100 மார்க்ஸு, ஆக மொத்தம் 880 மார்க்ஸ்க்கு நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதற்கு தகுந்த போல தான் உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மாவட்ட தலைநகரங்களில் மட்டும்தான் நடக்கும். நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாவட்டத்தில் தான் எக்ஸாம் நடக்கும். மாவட்டத்துடைய லிஸ்ட்டை கொடுத்துருக்குறாங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. முன்னுரிமை பெறுவதற்கு இந்த சர்டிஃபிகேட் தேவைப்படுது. அதே போல் PSTM certificate, நீங்கள் 1ஆம் வகுப்பு முதல் டிகிரி வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, எப்படி வாங்குறதுக்குன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த PSTM certificate மூலயமா 20% இடஒதுக்கீடு இருக்குது. அதனால் இந்த சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 1 எக்ஸாமுக்கான ப்ரிலிமினரி மற்றும் மெயின் எக்ஸாமினேஷனுக்கு சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. அது பேஜ் நம்பர் 39லேருந்து பேஜ் நம்பர் 49 வரைக்கும் 11 பக்கம் சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த சிலபஸை கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு படித்தா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். குரூப் 1 எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் சேலரியே 80,000லேருந்து 1.25 லட்சம் வரைக்கும் இருக்கும். இன்றைய தேதியான 28/3/2024 முதல் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதலாம். ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.